இன்னைக்கு புதுமை சமையலை பீட்ரூட் பாதாம் ரைஸ், கொஞ்சம் வித்தியாசமான ரைஸ். அதாவது இந்த பண்டிகை நாட்களில் எப்போவுமே நம்ம வந்து சக்கரை பொங்கல் பண்ணுறோம், கேசரி பண்ணுறோம், வித விதமான பாயசம் எல்லாம் பண்ணுறோம். கலவை சாதத்துலேயே நம்ம வந்து ஸ்வீட் ரைஸ் பண்ணுறப்ப பால்கோவா சாதம் அந்த மாதிரி எல்லாம் பண்ணுறது உண்டு. கல்கண்டு சாதம் பண்ணுவோம். அதுக்கு பதிலாக பீட்ரூட் பாதாம் ரைஸ் எப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். பீட்ரூட் பாதாம் ரைஸ் செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு சிறிய beetroot துருவியது, தோல் எடுத்த பாதாம் பருப்பு பத்து, பால்கோவா ஐம்பது கிராம், ஐம்பது கிராம் பொடித்த சர்க்கரை, நெய் தேவையான அளவு, ரோஸ் வாட்டர் எனப்படும் பன்னீர் விரும்பும் அளவு, குங்குமப்பூ இரண்டு சிட்டிகை, அரை கப் பாசுமதி அரிசி வேக வைத்தது. பீட்ரூட் பாதாம் ரைஸுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் பார்த்துட்டீங்க இல்லையா? இப்போ எப்படி பண்ணுன்னு சொல்கிறேங்க. இதுக்கு பொதுவாக வந்து பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணாக்க ரொம்ப நல்லா இருக்குங்க, டேஸ்டியாக இருக்கும். பாஸ்மதி ரைஸை வந்து இந்த மாதிரி நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து ஒரு அழாக்கு இரநூறு கிராம் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து ஒரு மீடியம் சைஸ் beetroot எடுத்துக்கலாம். ஒரு பத்து பாதாம் பருப்பு தோல் எடுத்தது. இப்போ இது ரெண்டையும் வந்து பாருங்க ஃப்ரெஷ்ஷாக துருவி வச்சுருக்கேன். அதோட பாதாம் சேர்த்துட்டு இது ரெண்டையும் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சி கொண்டு வரணும். தண்ணி ஊற்றி அரைச்சிங்கனாக்கா இந்த சாதத்தோட சேர்த்து நம்ம கலக்கிறப்போ ரொம்ப வந்து மஷியாக ஆகிடும், அப்படியே வந்து எவப்ரேட் ஆகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. beetroot அரைச்ச விழுதை வந்து இந்த ஒரு பெரிய பவுலில் சேர்த்துக்கிறேங்க. சர்க்கரை சேர்க்காத பால்கோவா. சர்க்கரை சேர்த்த பால்கோவா இருந்தால் பொடிச்ச சர்க்கரையை குறைவாக சேர்த்துக்கணும். பால்கோவா இல்லைன்னா நீங்கள் வந்து பால் பவுடர் இருந்தால் அதை கொஞ்சம் கரைச்சிட்டு அடுப்பில் வச்சு கிளறினீங்கன்னா பால்கோவா மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதோட வந்து குங்குமப்பூ இதையும் சேர்த்துறேன். தண்ணியில் ஊ ஊற வச்சுருக்கேன், சுடு தண்ணியில். இதோட பொடிச்ச சர்க்கரை இதையும் சேர்த்துக்கலாம். இதில் நல்லா கையில் கலந்து விட்ட பிறகு இந்த சாதத்தையும் இதுலேயே சேர்த்து கலந்துடலாங்க. நம்ம சர்க்கரை பொடிச்சிட்டோன்னாக்கா அப்போயே நம்ம வந்து செய்கிறோம் செஞ்சோன்னாக்கா இந்த மாதிரி ஒன்று ரெண்டு கட்டி வராதுங்க. நம்ம அதை நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. முதல்லயே நம்ம பொடிச்சு வச்சிட்டோம்னாக்கா ஒரு நாள் இருந்ததுன்னா கட்டி ஆகிடும். இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிய பிறகு இந்த சாதத்தையும் இதுலேயே மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம தனித்தனியாக வந்து போட்டோம்னாக்கா நம்ம வந்து அடுப்பில் வச்சு கிளறப்ப சரியாக வராது. அதனால தான் இந்த மாதிரி முதல்லயே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி நம்ம இந்த சர்க்கரை சேர்த்தது அதில் போட்டு கொஞ்சம் இலகும், அதுக்கப்புறம் கெட்டிப்படும். அதுக்குள்ளே இந்த பச்சை வாடை போயிடுங்க. இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இங்கே இந்த பேனில் கொஞ்சம் நெய் விட்டு வச்சுருக்கேங்க. இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கிறேன், நம்மளுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். பாதாமியை வந்து தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி மெல்லிசாக சீவி வச்சுருக்கேன். இப்போ இது வந்து பாதாம் beetroot அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? பீட்ரூட்டும் பாதாமும் சேர்த்த ரைஸுங்கிறதுனால இந்த பாதாம் சேர்க்குறேன். நீங்கள் வேணா வந்து கேஷ்யூ நட்டை வந்து போ போட்டுக்கலாங்க, அது ஒரு தனி சுவையை கொடுக்கும். லேசாக வறுப்பட்ட பிறகு இந்த ரைஸை சேர்த்துடலாம். இந்த பாதாம் எப்படி தோல் சீவுறதுன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது பாருங்கள், வறுபட்டுருச்சு. இப்போ இந்த ரைஸை இதில் சேர்த்துடலாம்.
இப்போ இது வந்து இதில் சர்க்கரை சேர்த்துருக்கோம். நம்ம இது கலந்து விடுறப்ப அந்த சர்க்கரை வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு வருங்க, அது இலகும். பால்கோவா வேறு சேர்த்துருக்கோம். அது இலகிய பிறகு திரும்ப கொஞ்சம் கெட்டிப்படும். அந்த அளவுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸோ த்ரீ மினிட்ஸோ நம்ம ஃப்ரை பண்ணணும். நம்ம இந்த ஒரு நிமிஷம் ஃப்ரை பண்ணுறப்பையும் அந்த beetroot வந்து பச்சை வாடை போயிடும். அந்த பாதாம் டேஸ்ட்டோட அந்த பீட்ரூட்டினுடைய டேஸ்ட்டோட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ரைஸு. இப்போ புதுமை சமையலில் எப்பவுமே எல்லாமே வித்தியாசமான ரைஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். வித்தியாசமான ரெசிபிஸ், கொஞ்சம் ஹெல்த்தியாக, அதே நேரம் யாரும் பண்ணாததா டிஃப்ரெண்ட் ரெசிபிஸ். இப்போ நான் வந்து கடைசியாக சேர்க்க போகிறது ரோஸ் வாட்டர் பன்னீர். எப்போவுமே இந்த பன்னீர் வந்து இந்த மாதிரி ஸ்வீட் ரைஸுக்கு பால்கோவா சேர்த்துக்கிறதுனால கொஞ்சம் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்திங்கன்னா கூட இந்த பன்னீர் சேர்த்திங்கன்னா ஒரு தனி சுவையை கொடுக்கும். பார்க்கறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு பொங்கல் மாதிரி ஒன்று இருக்கும். ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடும். பீட்ரூட் பாதாம் ரைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இது டிஸ்பிளேக்கு வச்சிடலாம். பீட்ரூட் பாதாம் ரைஸ் எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ ஒரு ரீகேப் பார்க்கலாங்க. ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கிட்டு அதில் பீட்ரூட் பாதாம் அரைச்ச விழுது, பால்கோவா, சர்க்கரை சேர்த்தது சேர்க்காத எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் குங்குமப்பூ ஊற வச்சதையும் சேர்த்துட்டு அதோட பிடிச்ச சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கைகளால் கலந்த பிறகு சாதம் சேர்த்து அதையும் நல்லா அதில் பெசரி விட்டுருங்க. ஒரு பேனில் வந்து தேவையான அளவு நெய் விட்டுட்டு ஸ்லைஸ் பண்ண பாதாம் சேர்த்து வறுப்பட்ட பிறகு இந்த சாதம் நம்ம கலந்து வச்சதை அதில் போடுங்க. போட்டுட்டு கொஞ்ச நேரம் மீடியம் ஃப்ளேமில் நம்ம கலந்து விட்டுட்டே இருந்தாக்க அந்த மாய்ஸ்சர் வந்து முதல்ல வெளியில வந்துட்டு அதுக்கப்புறமா எவாப்ரேட் ஆகிடும். கடைசியாக அதில் ரோஸ் வாட்டர், அதாவது பன்னீர் சேர்த்து தெளித்து கலந்துட்டு இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இறக்குனீங்கன்னா மிக சுவையான பீட்ரூட் பாதாம் ரைஸ் ரெடி. மிக சுவையான வித்தியாசமான பீட்ரூட் பாதாம் ரைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.